காலையில் எழும்புன உடனே என்னை தேடுறவனும் இவன் தான், என்னோட என்னை சுற்றி சுற்றி வரவனும் இவன் தான், என் காலுக்குள்ளேயே நிற்கிறவனும் இவன் தான். காலையில் எழும்புனோடனே என்னடா நம்ம ஆளை காணுமே, எப்பயுமே ஏஞ்சி உடனே மியாவ் மியாவ்னு கூப்பிட்டுட்டு இருப்பானேன்ட்டு ஆளை காணும்னு வாசலில் நின்று பார்க்குறேன். இப்படி அழகாக தூங்கிட்டுருக்கு. சரி இதை கிளிக்காக எடுத்துருவோன்னு இந்த பக்கம் இறங்கி நின்று எடுத்தாச்சு. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையிலே நல்லா மழை பெய்யுது. பாவம் அது பயந்துருச்சு வேறு ஏதோன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி கிளைமேட் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரெயினும் இல்லாமல் அப்படியே தூறிக்கிட்டே இருக்குது, எந்த வேலையும் பண்ண விடாமல். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த skin care, hair care, health care ரிலேட்டடாக இருக்காது. ஜஸ்ட் entertainment, cooking இந்த மாதிரி மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன். ஸோ ஒரு ஒன் ஹவர் வீடியோவை நாற்பத்தி மூணு நிமிஷம் இருந்தது. ஸோ அவ்வளோ டைமில் உள்ள வீடியோ உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் கொண்டு வந்திருக்கேன். இல்லைன்னா என்னை வந்து கழுவி கழுவி ஊற்றிடுவீங்க இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் குக்கிங் இருக்கும் அண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன், என்னோடய மெமரிஸ் இது எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காலையில் எழும்புன உடனே ப்ரஷ் பண்ணி குளித்து ட்ரெஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாய போ மாலை போட்டிருக்காங்க. அதனால் குளித்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம சமைக்கவே தொடங்கணும். சரி குளித்த கையோட ட்ரெஸ்ஸையும் வாஷ் பண்ணிடுவோமேனு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பக்கம் சாப்பாட்டுக்கு ஒலை வச்சுட்டேன், அது தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் இன்றைக்கி பச்சை பயிறு குழம்பு வைக்கலான்ட்டு பச்சை பயிரையும் நைட்டே ஊற வச்சுட்டேன், அதையும் அவிய போட்டிருக்கேன். ஸோ சொன்னேன்ல ட்ரெஸ்ஸு, ஸோ அது இருந்தது, அதை எல்லாமே காய போட்டுடலாம் அப்படின்னுட்டு. என்னோடய ஹஸ்பண்டோட ட்ரெஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டர்ட்டியாக இருக்கும். Because அவங்க வந்து மெக்கானிக் ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப அந்த க்ரீஸு, ஆயிலு அது எல்லாமே படியும். ஸோ அந்த ஒரு பேண்ட்டு, ஒரு ஷர்ட்டு, இன்னர்ஸ் இதெல்லாம் துவைக்கிறதுக்கே வந்து அந்த பேண்ட்டும் ஷர்ட்டும் துவைக்கிறதுக்கே க எனக்கு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிரும். ஸோ நான் வந்து எப்பயுமே இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு அஞ்சு மணி, நாலே முக்கால், அஞ்சு மணி இல்லை அஞ்சரை அந்த மாதிரி அந்த மாதிரி எழும்பிகிட்ருப்பேன். இப்போ வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால கிச்சன் வந்து ஓப்பன் ஏரியா மாதிரி ரொம்ப கூலிங்காக இருக்கும். அதனாலன்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு தான் எழும்புனேன். எழும்பிட்டு குளிச்சுட்டு ப்ரஷ்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரெஸ்லாம் காய போட்டுட்டு தான் அடுப்பை அடுப்பில் வந்து வச்சேன். ஸோ கரெக்டாக அப்போ வந்து ஏழு மணி. ஸோ ஏழு டு ஹஸ்பண்ட் வந்து எட்டரைக்கு கிளம்பணும், எட்டு மணிக்குள்ளே நான் சமைச்சி முடிக்கணும். ஸோ அதனால் அந்த ஒன் ஹவரில் பண்ண ஒர்க்கு தான். ஸோ அந்த பக்கம் எல்லாம் ரெடி ஆகிட்ருக்கா. பொரியலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பீன்ஸு, அவரைக்காய், அப்புறம் கேரட்டு, முட்டைக்கோஸு இதெல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னுட்டு. யாரெல்லாம் இப்படி பண்ணுவீங்க அப்படின்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நம்ம அரிசி ஊற வச்சுருப்போம்ல தண்ணி, சாப்பாட்டுக்கு. ஸோ அது வந்து சாப்பாட்டுக்கு அந்த அரிசி அள்ளி போட்டதுக்கப்புறம் அதே தண்ணியில் நம்ம சில காய்கறிகள்லாம் போடுவோம். லைக் வாழைக்கா, அப்புறம் அந்த வாழைப்பூ, அதை கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சில காய்கறிகள்லாம் நம்ம வாழைத்தண்டு, நிறைய காய்கறிகள் அப்படி போட்டிருப்போம். எனக்கு நான் சில சமயம் வந்து அந்த மாதிரி அந்த வாழைப்பூ காய் எல்லாமே வந்து அந்த நம்ம அரிசி கழுவுற தண்ணியில் போட்டு சமைக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு இருந்த மாதிரியே ஃபீல் இருக்கும். அதில் என்ன ரியாக்ஷன் நடக்குது என்னன்ட்டு தெரில. அதிலருந்து எனக்கு ஒரு ஹேபிட் சம்டைம்ஸ், ஆனால் அடிக்கடி வந்து இதான் பண்ணுவேன். காய்கறிகளை வந்து அரிசி கழுவுன தண்ணியிலேயே கழுவுவேன். அந்த தண்ணியிலேயே கழுவிட்டு அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து கட் பண்ணி கட் பண்ணி பொரியல் பண்ணுறதுக்கு, கூட்டு வைக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். டேஸ்ட்டு வந்து நம்ம பச்சை தண்ணியில் கழுவுறதுக்கும் இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் கே கேட்பீங்க. என்றைக்காவது ஒரு நாள் டைம் இருந்தால் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அது டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி எனக்கு தெரியுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு சிஸ்டரும் வந்து இதை தான் கீப்பப் பண்ணுறாங்களாம். அவங்க தான் எனக்கும் சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணிப்பார் நல்லாயிருக்கும் அப்படின்னுட்டு. சரின்ட்டு அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பிடிச்சிருக்கு. முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எப்படி இருக்குன்றதை வந்து சொல்லுங்கள். இந்த கேப்பில் வந்து நல்லா பாசிப்பயிறுமே மூணு விசில் வந்துருச்சு. அதையுமே ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நல்லா வந்து அவரைக்காய், பீன்ஸு, முட்டைக்கோஸு எல்லாத்தையுமே வந்து பொரியலுக்கு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிடலாம். எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் நான் பிறந்த வீட்டில் குழம்புக்கு இல்லை நம்ம குக்கிங்க்கு வந்து காய்கறின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெய்னி சீசன்லலாம் நிறைய கீரை, அப்புறம் செடிகள் இது எல்லாமே வந்து வீட்டு பக்கத்துலேயே நிறைய இருக்கும். என்னென்னா நம்ம வந்து அரியிறோம், காய்கறிகள் வெட்டுவோம்ல, அந்த தண்ணியிலேருந்து வர்றது. அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் ஆடு மாடு உண்டு. ஸோ அதுங்களுக்கு வந்து நாங்கள் அந்த தண்ணி வைக்கும்போது இல்லை அது சாப்பிட்டு வரும்ல எங்கேயாவது, ஸோ சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அதில் அது போடுற அந்த சாணத்துலேருந்து நிறைய செடிகள் வந்து முளைக்கும், நிறைய கீரைகளுமே முளைக்கும். அதெல்லாம் இந்த ரெய்னி சீசனில் வந்து பறித்து நல்லா கழுவி கடையல் பண்ணுவோம். இந்த ரெய்னி சீசன் மேக்ஸிமம் வந்து கீரை தான் எங்கள் வீட்டில் அடிக்கடி வந்து வச்சுட்டே இருப்போம். மற்ற டைம் இந்த சம்மர் டைமு அப்போம்லாம் பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை அதுதான் அதிகமாக இருக்கும். அந்த கோடை மழை சமயத்துலலாம் முருங்கைக்கீரை காயெல்லாம் நிறைய வரும் பாருங்கள். அந்த சமயத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை முருங்கைக்காய் தான் அந்தந்த சீசனுக்கு அந்த ஒன் மந்த்து ஃபுல்லாக மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை பொரியல், ரசம். நெக்ஸ்ட்டு டேவும் பார்த்திங்க அப்படின்னா அதே தான் இருக்கும். இல்லைன்னா முருங்கைக்காய் குழம்பு நிறைய காய் போட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
இப்போ ஆஃப்டர் மேரேஜ் காய்கறியெல்லாம் வந்து பீன்ஸ் அவரைக்காய்லாம் என்றைக்காவது யாராவது விருந்தாளி வராங்க அப்படின்னா அன்றைக்கி மட்டும்தான் இருக்கும். மற்ற நாள்லாம் வந்து இந்த மாதிரி தான் அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்கள் அம்மா எங்கேயாவது காய் பறிக்க போவாங்க. அப்படி கத்திரிக்காய் அந்த மாதிரிலாம் கொண்டு வருவாங்க. ஸோ சில காய்கறிகள் தான் வாங்குறதே, அப்படி போயிட்டுருக்கும். பட் இப்போ வந்து எல்லா காய்கறியுமே சில காய்கறிகளோட பேரெல்லாம் இப்போ தான் நானே கேள்விப்படுறேன். அது எல்லாமே வந்து நம்ம சமைச்சிட்ருக்கோம். ஆனால் நான் அப்போ இருந்த ஹெல்த் கண்டிஷனுக்கும் இப்போ இருக்கிற ஹெல்த் கண்டிஷனுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய டிஃப்ரெண்ட். லைக் என்னென்னா அப்போல்லாம் வந்து நிறைய கீரை, நிறைய அந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக அப்படியே வந்து கெமிக்கல் இல்லாதது அந்த மாதிரி சாப்பிட்டுட்ருக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தது. இப்போ வந்து நிறைய காய்கறிகள் சேர்த்தாலும் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறது. அதே மாதிரி அதை நம்ம பொரியல் வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு கரண்டி தான் எடுக்கிறோம். பட் டாக்டர்ஸ்லாம் என்ன ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா சாப்பாடை வந்து பொரியல் மாதிரி கம்மியாக வச்சிடணும், பொரியலெல்லாம் சாப்பாடு மாதிரி நிறைய வைக்கணும். பொரியல், அவியல், காய்கறிகள் பொதுவாக அது அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக டெய்லி வந்து சாலட்ஸ் எடுக்கணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அந்த காலத்துலலாம் இப்படி தான் வந்து பார்த்து பார்த்து பண்ணாங்களா அப்படின்னு தெரியலை. ஆனால் இப்போ சாலடுன்றோம். அப்போ வந்து நிறைய காய்கறிகளை வந்து குக் பண்ணாமலே பச்சையாகவே நிறைய சாப்பிட்ருக்காங்க. எங்கள் அம்மாலாம் சொல்லியிருக்காங்க, வெள்ளரிக்காய் வந்து அந்த சீசன் டைம்லலாம் ஒன் கேஜி வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒன் கேஜி வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருப்போம். ஸ்நாக்ஸே வந்து கையில் அதாக தான் இருக்கும். இப்போ தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறோம். ஆனால் அப்போ நல்லா ஹெல்த்தியாகவும் இருந்தோம் அப்படின்ற மாதிரி. எந்த அளவுக்கு நம்மளோட சயின்ஸ் டெக்னாலஜி வந்து க்ரோ ஆகுதோ அதே அளவுக்கு நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப புவராகிட்டு இருக்குதுன்னு தான் வந்து நான் சொல்கிறேன். என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் என்னோடய கண்டிஷனும் அப்படி தான் இருக்குது. அதனால தான் ஒரு முடிவு எடுத்தேன், ஹோம் கார்டனிங் பண்ணலாம் அப்படின்னுட்டு, வீட்டிலேயே காய்கறிகள் போடலாம் அப்படின்னுட்டு நிறைய விதைகள் வந்து விதைச்சி வச்சுருக்கேன். அதுவும் முளைச்சி வந்திருக்கு. நிறைய விளாக்ஸில் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அப்போ சாப்பிடும்போது அது கஷ்டமாக இருந்தது, என்னடா ஒன் மந்த்தும் இதை சாப்பிட்றோம், இதே தான் ஒரே கீரை கீரை அப்படின்னு. ஆனால் ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து வெரைட்டியாக சாப்பிட்டுட்ருக்கோம். ஆனால் ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் அந்த லைஃப் வந்து நம்மளுக்கு இப்போ வந்து கிடைக்கும், நம்ம அமைச்சிக்கலாம். ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, இருக்கும்போது நம்ம அதை அனுபவிச்சிடணும். இன்னொன்று அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுமே வந்து எந்த இடம் மாறினாலும் வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. இது என்னோடய ஒரு சஜஷன். சரி, இந்த கேப்பில் வந்து நம்மளுக்கு பச்சை பயிருமே வந்து நல்லா வெந்துருச்சு. அதில் வந்து கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ராகி புட்டு வந்து மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கு இது கூட வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குன்ட்டு. ஸோ பச்சை பயிறு கூட நான் எந்த காய்கறியுமே போடல. பச்சை பயிறு கூட தக்காளி வெங்காயம் வந்து வதக்கிட்டு கொஞ்சம் வந்து பச்சை மிளகா தூள், சாரி மிளகாத்தூள், மல் மல்லி ம மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் இதை போட்டுட்டு தாளித்த மாதிரி இறக்கிடலாம் அப்படின்ற மாதிரி. மூணு தக்காளி எடுத்திருந்தேன், ரெண்டு பல்லாரி. ஸோ இந்த மாதிரி தான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். பொரியல் வந்து அந்த சைடு நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஹஸ்பண்ட் கேட்டாங்க, நான் இன்றைக்கி தான் முடிவே பண்ணியிருந்தேன் காலையிலே, இன்றைக்கி வந்து கண்டி இன்னையிலேருந்து நல்ல ஹெல்த்தியாக வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்ற மாதிரியும், வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி. காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஹஸ்பண்ட் ஏஞ்சிட்டாங்க நான் பொரியல் வைக்கும்போதே, என்ன இவ்வளோ காய்கறி அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி இருந்தால் ரெண்டே நாளில் காலி ஆயிருமே அப்படின்னுட்டு நான் அப்புறமேட்டு அவங்கக்கிட்டேயும் இதுதான் சொன்னேன். காய்கறி நிறைய சாப்பிட்ணுன்னு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுவும் பொரியல்லாம் வச்சோன்னா இவ்வளோ காய் இருக்கிற மாதிரி இருக்கும், கம்மி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இனிமேல் இப்படி தான் அப்படின்ற மாதிரி. நீங்களும் அப்படி வந்து கீப்பப் பண்ணுங்கள். மார்னிங் எழும்புனோடனே டீ காஃபி குடிக்காதீங்க. அதுக்கு பதிலாக வந்து ஏதாவது மால்ட்டு ஆர் வந் அந்த மாதிரி ஒரு, இல்லைன்னா டீடாக்ஸ் வாட்டர் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏ seven thirty or eight thirty அந்த டைமில் ரொம்ப லைட்டானது இந்த மாதிரி புட்டு ஆர் ஏதாவது அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு லெவன் தேர்ட்டி போல் ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. அந் ஃப்ரூட்ஸ் பனானா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து மதியம் சோறு கொஞ்சமாக, பொரியல் நிறைய வச்சுக்கோங்க. காய்கறிகள் வந்து நிறைய வச்சுக்கோங்க. டெய்லியும் வந்து இப்போ நம்ம சேர்க்க முடியாது. அதர்வைஸ் வந்து கேர்டு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் ப்ரெக்னென்சிக்கெலாம் பிளான் பண்ணுறீங்கன்னா இதை வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு இப்போ பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். I think நான் வந்து ரெஃபர் பண்ண இட இடங்கள்ல இந்த மாதிரி தான் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து சிட்ரிக் ஆசிட் ஃப்ரூட், அதாவது ஆரஞ்ச், லெமன் ஜூஸஸ் இந்த மாதிரி வந்து நிறைய எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் மதியம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மூணு மணி போல் சேலட் அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் அகைன் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டான ஸ்நாக்ஸ், ரொம்ப எண்ணெயில் பொரிச்சதாக இல்லாமல் லைட்டான ஸ்நாக் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டீ காஃபி குடிக்கணுன்ட்டு இருந்தது அப்படின்னா மால்ட்டு, பாலில் வந்து மால்ட் அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. நைட்டு வந்து சோறு அந்த மாதிரி சாப்பிடாம ஏதாவது வந்து இட்லி தோசை அந்த மாதிரி, ஆர் வந்து ஏதாவது ஒரு ரெண்டு பனானா இல்லைன்னா பால் குடிச்சிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் ஸ்லீப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து தக்காளி பல்லாரி எல்லாம் வந்து பச்சை பயிறு குழம்புக்கு அங்கே வதக்கிட்டுருக்கு. இது வந்து பொரியலுக்கும் கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு மீதியை வந்து புட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி துருவிட்டுருக்கேன். ஆக்சுவலி வந்து நான் புட்டு எப்படி மேக் பண்ணேன்னு என்கிட்ட வந்து புட்டு மேக்கர் இல்லை. இட்லி பாத்திரத்தில் வைக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா அது நிறைய பாத்திரம் கழுவுற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பச்சை பயிறு அவிச்சோம்ல, அதை வந்து குழம்புக்கு அங்கே ஊற்றுனதுக்கப்புறம் அதை லைட்டாக ஒரு கழுவு கழுவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் ஃபஸ்ட்டு லேயர் வந்து தேங்காய் பூ, அடுத்தது வந்து ராகி அந்த புட்டு மிக்ஸ் ப அதை வந்து போட்டேன். மிக்ஸ் இல்லை, நானே மிக்ஸ் பண்ணி அதில் வந்து போட்டேன். அப்புறம் வந்து தேங்காய் இந்த மாதிரி ஒரு மூணு லேயராக அந்த டிஃபன் பாக்ஸில் வச்சு நம்ம இந்த ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும்ல, அதை வச்சுட்டேன் அந்த தண்ணிக்குள்ளே. அப்புறம் அதில் வந்து அந்த டிஃபன் பாக்ஸை வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டு அதுக்கப்புறம் வந்து அதோடய கேஸ்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தேன். ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. இனிமேல் இப்படி தான் வந்து பண்ண போகிறேன்.
ஃபைனலி வந்து நம்மளுக்கு பச்சை பயிறு குழம்பு, அப்புறம் காய்கறி பொரியல், சோறு மதியத்துக்கு, காலையிலக்கு புட்டு. புட்டு வந்து ஹஸ்பண்ட் வேணான்ட்டாங்க, எனக்கு சோறு தான் வேணும். ஏன்னா அவங்க பார்க்குற ஒர்க் அப்படியே ஹெவியாக. ஸோ பொரியல் வந்து கொஞ்சம் நிறைய வச்சு இது பண்ணேன். நான் மட்டும்தான் புட்டு சாப்பிட்டேன். அதே மாதிரி எங்கள் வீட்டிலலாம், நான் பிறந்த வீட்டிலலாம் இப்போது முருங்கைக்கீரை கூட்டு, அதாவது முருங்கைக்கீரையை பொரியல் இருக்குன்னா அது மட்டும்தான். சம்டைம்ஸ் தான் ரசம் இருக்கும். இப்போ ரசம் வைக்கணுன்னா அது மட்டும்தான், அதுக்கு தொட்டுக்கெல்லாம் எதுவும் இருக்காது. அதே மாதிரி ஏதாவது துவையல் அரைக்கிறோம் அப்படின்னா அவ்வளோதான், அதுதான். அது கூட வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே இருக்காது. சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா அது கூட சாம்பார் மட்டும்தான். ஆனால் வந்து சாம்பாரில் நிறைய காய்கறிகள் போடுவோம். அந்த காய்கறி எதுவுமே தூர போடாமல் சாப்பிடுவோம். இப்போ வந்து நம்ம இவ்வளோ டிஷ்ஷஸ்ஸு வச்சு சாப்பிட்டாலும் அந்த சத்துக்கள் வந்து இருக்க மாட்டேங்குது. ஏன்னா நான் எங்கள் வீட்டில் சாப்பிடும்போது எல்லா காய்கறியுமே வந்து உள்ளூர்லேயே வந்து நிறைய பேர் காய்கறி போடுவாங்க, அவங்கக்கிட்டேருந்து வாங்குறதா இருக்கும். அப்படி இல்லைன்னா எங்கள் வயல் இல்லை பக்கத்து வயலில் எங்கள் அம்மா வேலைக்கு போய் வாங்கிட்டு வந்தது அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே வந்து எல்லாம் பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாம் அடித்து தானே வருது. ஸோ அதுதான். இப்போ வந்து ஃபைனலி அந்த பச்சை பயிறு வந்து நல்லா வந்து இதை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் நல்லா ஒரு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் நம்ம நிறைய தண்ணி ஊற்றுனாலும் கொதிக்க கொதிக்க நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு இதில் வேறு எக்ஸ்ட்ரா நான் புளி அந்த மாதிரிலாம் எதுவும் ஊற்றலை. ஸோ அதை வந்து இதில் ஊற்றிட்டேன். நம்ம தக்காளி வெங்காயமெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம இறக்கிற வேண்டியது தான். பச்சை பயிரை வந்து வறுத்து ஊற போட்டு வச்சோன்னா அது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வறுக்கலாம் இல்லை, ப்ளைனாக ஊற போட்டு மட்டும் வச்சுருந்தேன். அந்த பக்கம் வந்து பொரியலுமே பாருங்கள், காய்கறி எவ்வளோ காய்கறி போட்டேன், ரொம்ப கம்மியாயிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. உடனே கொஞ்சம் உப்பும் போட்டு மேனேஜ் பண்ணி அதையும் ரெடி பண்ணி எல்லாத்தையும் சேவ் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்தது வந்து கிளிக்காக எடுக்க முடியல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு, பேக் பண்ணணும், ஹஸ்பண்டுக்கு வந்து லன்ச் எல்லாம் கட்டணும். அதனால் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. குழம்பும் கொதிச்சிருச்சு, பொரியல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை வடித்து அந்த பக்கமாக வச்சுருக்கிறேன். இன்றைக்கி என்ன சமைக்கணும் அப்படின்றத வந்து நான் எப்படி யோசிப்பேன்னா, எப்படியும் நம்மளுக்கு வந்து தக்காளி, பல்லாரி இதெல்லாம் வந்து எந்த குழம்பு வச்சாலும் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த பக்கம் ர சாப்பாட்டுக்கு ஒலைய வச்சுட்டு அதை எடுத்து கட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். கட் பண்ண ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை கட் பண்ணும்போதே அப்படியே யோசிப்பேன், டக்குன்னு வந்துடும். அந்த மாதிரி தான். இது வந்து முந்தின நாளே பச்சை பயிறு வந்து ஊற போட்டதுனால நம்மளுக்கு பச்சை பயிறு பொரியலுன்றது நான் முந்தின நாளே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். மற்றபடி எந்த ஐடியாவுமே இல்லைன்னா மார்னிங் வந்து நான் எப்படியும் தக்காளி வெங்காயம் நம்மளுக்கு தேவைப்படும். அதை கட் பண்ணிகிட்ருக்கும்போதே யோசிப்பேன். நீங்கள் எப்படின்றத வந்து சொல்லுங்கள். புட்டு மேக் பண்ணேன்னு சொன்னேன்ல, இப்படி தான் மேக் பண்ணேன். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருந்தது. வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.